பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சதவீதம் உள் இடஒதுக்கீட்டை அரசாணைப்படி அமல்படுத்த வேண்டும் என்பது உட்பட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி chennai கிண்டி ரயில் நிலையம் அருகே பார்வை மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியல் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பார்வையற்றோருக்கு தமிழக அரசு வேலைவாய்ப்புகளில் ஒரு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், என் பி எஸ் சி மூலம் சிறப்பு தேர்வு நடத்தி பணி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட ஒன்பது கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். chennai பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் கடந்த சில நாளாக மறியல் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதேபோல கோடம்பாக்கத்திலும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினரை கொண்டு அவர்களை அப்புறப்படுத்தப்பட்டது. ஆனால் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தமிழக அரசு எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக நம்மிடம் பேசிய மாற்றுத்திறனாளிகளின் சங்க நிர்வாகிகள், கடந்த திங்கட்கிழமை போராட்டம் நடத்திய போது மாற்றுத்திறனாளிகளை மாலையில் கைது செய்த காவல்துறை இரவு முழுவதும் chennai யின் பல்வேறு பகுதிகளுக்கு அழைத்து சென்று அலைக்கழித்தனர். கடைசியாக அதிகாலை நான்கு மணிக்கு chennai க்கு அப்பால் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வல்லக்கோட்டையில் இறக்கிவிட்டனர் என வேதனை வெளிப்படுத்தினர். இந்த நிலையில்தான் chennai கிண்டி ரயில் நிலையம் அருகே பார்வை மாற்றுத்திறனாளிகள் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து கடும் நெருக்கடி ஏற்பட்டது. சாலை முழுவதும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. பள்ளி, கல்லூரி, அலுவலகம் செல்வோர் பெரும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். இதையடுத்து அந்த பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். திமுக தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளை பதவியேற்றது முதல் புறக்கணித்து வருவதால் பல்வேறு தரப்பினரும் திமுக அரசுக்கு எதிராக போராட்டத்தில் குதித்துள்ளனர்.